Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். திடீரென்று இந்த மூன்று உயிரினங்கள் அடிக்கடி உங்கள் கண்ணில் படுகின்றதா? கட்டாயம் உங்கள் வாழ்வில் அதிர்ஷ்ட காலம் வந்துவிட்டது என அர்த்தம். அது எந்த உயிரினம், எதற்காக உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்வில் அன்றாடம் பல உயிரினங்களை பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். ஒவ்வொரு உயிரினங்களும் ஒவ்வொரு விஷயங்களை நமக்கு ஞாபகப்படுத்திட்டு நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடியதை முன்கூட்டியே அறிவிக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த உயிரினங்களுக்கு இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு உயிரினங்கள் பார்க்கும்போது நல்ல விஷயங்கள் நமக்கு தொடர்ந்து நடக்கும். ஒரு சில உயிரினங்கள் பார்க்கும்போது கெட்ட விஷயங்கள் நடக்கும். அப்படி இந்த திடீர் அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய மூன்று உயிரினங்கள் யார் யார், எதற்காக உங்கள் கண்ணில் அடிக்கடி பட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் உயிரினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்ணத்து பூச்சிகள். வண்ணத்து பூச்சிகள் பொதுவாக உங்கள் வீட்டை சுற்றி சுற்றி வந்தாலோ இல்லை உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாலோ லக்ஷ்மி தாயாரின் அருள் கடாட்சம் உங்கள் வீட்டில் நிறைவாக இருக்கின்றது, உங்கள் வீட்டில் ஒரு நேர்மறையான ஆற்றல் இருக்கின்றது என அர்த்தம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் வந்து விட்டது, உங்களுடைய நீண்ட கால ஆசை ஒன்று நிறைவேறப் போகின்றது, மேலும் உங்கள் வீட்டில் உள்ள சண்டை சச்சரவுகள் குறைய போகின்றது என உணர்த்துகின்றது. அது மட்டும் இல்லை, ஒரு சிலர் தொடர்ந்து வண்ணத்து பூச்சிகள் உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்குது, உங்கள் வீட்டில் இல்லை ஆனால் வெளியில் போகிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல அடிக்கடி வண்ணத்து பூச்சி உங்களை சுற்றி சுற்றி வருது, உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலம் வந்து விட்டது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவது உயிரினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி அவ்வளவு சாமானியமாக எல்லாரோட கண்ணுக்குமே இப்போ அதிகம் தெரிகிறதே இல்லை. அப்படி சிட்டுக்குருவிகள் உங்கள் வீட்டுக்கிட்டே இருந்தாலோ இல்லை உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாலோ உங்களுக்கு மிக பெரிய ஒரு அதிர்ஷ்ட காலம் வரப்போகின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஐயோ வீட்டுக்குள்ளே சிட்டுக்குருவி வந்துருச்சு, ஏ ஜன்னல் திறந்துவிடு, வெளில போட்டோம் வெளில போட்டோம் அப்படின்னு சொல்லி உடனே வெளில துரத்திடுவாங்க. அது போல் செய்யாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே சிட்டுக்குருவி வந்திருக்கா, எந்த இடத்துல நிற்கிது, வேறு ஏதேனும் கூடு கட்டுறதுக்காக வந்திருக்கா அப்படிங்கிறத பொறுமையாக பாருங்கள். உங்கள் வீட்டுக்குள்ளே இல்லை உங்கள் வீட்டில் சுற்றி இருக்கிற செடிக்கிட்ட வந்துட்டு வந்துட்டு போகுது அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் அதுக்கு தேவையான உணவு, நீர் இதெல்லாம் வைங்க. இது போல் நீங்கள் சிட்டுக்குருவிக்கு வைக்கும்போது, ஜீவராசிகள் சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட காலம் வரும். உங்கள் பாவங்கள் அனைத்தும் தெரிந்தோ தெரியாமலையோ நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்தும் நம்ம விட்டு விலகி புண்ணியங்கள் அதிகமாக நமக்கு சேரும். இந்த புண்ணியம் நம்மை மட்டும் இல்லை, நமக்கு அடுத்து வரும் தலைமுறையும் காத்து நிற்கும். சின்ன விஷயங்கள் தான், ஆனால் செஞ்சோம்னா அதீத பலன்கள் கிடைக்கும். மூன்றாவது உயிரினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கிளி. பச்சை கிளி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாலோ இல்லை அடிக்கடி உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருந்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட காலம் வருகின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். பச்சை கிளி ஜோதிட சாஸ்திரத்தின்படி வீட்டுக்குள்ளே வர்றது உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, பச்சை கிளி செல்வத்தின் அதிபதியான குபேரருடைய தொடர்புடைய ஒரு பறவை. அது மட்டும் இல்லை, புதன் பகவானுடன் தொடர்புடைய ஒரு பறவை என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த பறவை உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வந்தாலோ இல்லை நீங்கள் பார்க்குற இடத்துல பச்சை கிளி அடிக்கடி இருக்கின்றது அப்படின்னா கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட காலம் வரப்போகின்றது. உங்கள் நீண்ட நாள் ஆசை நிறைவேற போகின்றது. செல்வ செழிப்பில் முன்னேற்றம் ஏற்பட போகின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த மூன்று உயிரினங்களில் எந்த உயிரினம் உங்கள் கண்ணில் அடிக்கடி படுகின்றது, எத்தனை நாளாக படுகின்றது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.